வணக்கம். இது சிவவாக்கியனின் சிவவாக்கியம் 151வது பாடல். ஈனெருமையின் கழுத்தில், ஈனெருமை அப்படின்னு ஒரு எருமை. ஈனெருமை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஈனுக்கு ஈன் எது, ஈன் போட்டது, செய்தது அப்படின்லாம் உங்களுக்கு தெரியும். ஈனெருமையின் கழுத்தில் இட்ட பொட்டலங்கள் 3 4 சீலையில் முடித்தவிழ்க்கும் மூடர்கால் 3 4 லோகமும் முடிவில்லாத மூர்த்தியை ஊனி ஊனி நீர் முடித்து உண்மை என்ன உண்மையே. ஈனருமை, ஈனெருமை, ஈனருமை அப்படின்னா பெறுகின்ற விஷயங்கள், நீங்கள் பெற்ற விஷயங்கள், நீங்கள் அங்கங்கே வாங்குகிற தகவல்கள், இதை செஞ்சால் அதுவாகும், அது செஞ்சால் இதுவாகும்னு சொல்லி வாங்குகிற தகவல்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. 3 4 செயலில் முடித்தவருக்கு மூடர்கள் மாதிரிலாம் பண்ணி சடங்குகள்லாம் செஞ்சுன்னு இருக்கிறதுக்காக செஞ்சுன்னு இருக்கிறீங்க. 3 4 லோகம் முடிவில்லாத மூர்த்தியை அண்ட சராசரமும் தனக்குள் வைத்திருக்கிற அந்த அழகிய பரம்பொருளை ஊனி ஊனி நீர் முடித்த உண்மை என்ன உண்மை. தெரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் என்ன தான் தெரிஞ்சுக்கினீங்க, என்ன தான் முடிவு எடுத்துருந்தீங்க, சடங்கெல்லாம் செஞ்சீங்களே, கடவுள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கினீங்களா? கடவுள் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அதை பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாரு. சாவல் 4 கொஞ்சுதஞ்சு தாய்தான வாறு போல் காவலான கூட்டிலே கலந்து சண்டை கொள்ளுதோ கூவமன் கிழறியை கூட்டிலே புகுந்த பின் சாவல் 4 கொஞ்சம் இருந்தும் தான் இறந்து போனதே. இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக சொல்கிறாரு, சாவல் 4 குஞ்சு 5, 4 சேவல் குஞ்சிய அது ஈன்றது வந்து 5. இங்கே இருக்கிறது செயல்படுறது, வீரியமாக இருக்கிறது, கூவுறது, செயல்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பூதம் தான். இந்த 4 பேருக்கு தான் நன்றி அப்படின்னாங்க. நீர், காற்று, மண், நெருப்பு, இந்த 4 மட்டும்தான் இங்கே செயல்பட்டு இருக்குது. இந்த 4ம் செயல்படுறதுக்கு ஆகாயம் தான் காரணமாக இருக்குது. ஆனால் சொல்லும்போது 5 சொல்கிறோம். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கினீங்களா? கொஞ்சம் தான் இறந்து போனது. 4 5 மானதுன்னா ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டுமே, ஒன்றும் இல்லாமல் ஆக முடியுமே அப்படின்ற. ஸோ காவல் 4, சாவல் 4 கொஞ்சதஞ்சி தாய்தானவாறு போல் காவலான கூட்டிலே கலந்து சண்டை கொள்ளுதோ கூவமான கிழநரியை கூட்டிலே புகுந்த பின் காவல் நாளும் குஞ்சதஞ்சும் தானிருந்து போனதே. மூலமாம் குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து 4 கட்டு அறுப்பீரேல் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆளலாம், ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே.
மூலமான ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் கோரைகள் வளருது. அதை காலமே எழுந்திருந்து கட்டார்கள் பாலனாகி வாழலாம். இது ஒரு பயிற்சி முறையை ரகசியமாக சொல்லி வச்சுக்கிறாரு. ஆள உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. அப்போது மூலமாக ஒரு குளத்தில் குறை எழுது அதை கட்ட இருக்கணும்ன்ட்டு நம்ம ஃபங்க்ஷனு இந்த உடம்புல எப்படிலாம் வேலை செய்யுது அப்படிலாம் புரிஞ்சு வச்சுன்னு இருக்க மக்கள், சித்தர் பெருமக்கள் ஒரு குரு முகாந்திரமாக ஒரு பயிற்சியை தெரிஞ்சுன்னுக்கிறாரு. அந்த பயிற்சியை மறைமுகமாக அவர் சொல்கிறார். செப்பினில் களிம்பு முழந்த சீதளங்கள் போலவே அம்பினில் எழுந்திருந்த அணியரங்க ஜோதியை வெம்பி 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 மெலிந்து மேல் கலந்திட செம்பினில் களிம்பும் விட்ட சேது எது காணுமே. செம்பில் களிம்பு வந்து சீதளங்கள் போலவே, ஒரு செம்பில் வந்து மேலே காற்றெல்லாம் பட்டு அதோட கலர், அதோடைய வண்ணம் மாறி இருக்கும், பழுப்பேறி போயிருக்கும். அம்பினில் எழுந்துனாத அணியரங்க ஜோதியை, அம்பில் எழுதனாத அணியரங்க ஜோதி. கூறிய கம்பினால் நீங்கள் எதையும் எழுத முடியாது. அதாவது வரி வடிவம் பெறாத ஒன்றை போல இருக்கிறது. வெம்பி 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 மெலிந்து மேல் கலந்து, வெம்பி அழுது புரண்டு கண்டு மனம் வெம்பி அதை கண்டு வச்சிங்கன்னா செப்பினில் களிம்பி விட்ட ஜோதி எதுவும் செம்பில் களிம்பு எப்படி வெளியே போயிடுமோ அது மாதிரி மனதுக்குள்ளே இருந்து இந்த களிம்பெல்லாம் வெளியே போயிடும். நாடி நாடி நம்மளே நயந்து காண வல்லிரேல் ஓடி ஓடி மீளுவான் உம்மிலே அடங்கிடும். தேடி வந்த காலனும் திகைத்திருந்து போய்விடும். கோடி கோடி காலமும் குறைவில்லாது இருப்பிரே. எத்தனை கோடி காலம் உனக்கு இருக்கணும்னு நினச்சாலும் அது இருப்ப குறைவில்லாமல். ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையில் ஏமா புனைத்துன்னு சொல்கிறது இந்த இடம்தான். ஸோ அப்போ எனக்கு புரிஞ்சிடணும். புரிஞ்சிச்சேன்னா நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நாடி நாடி நம்மளே நடந்து காண வழியே. நாடி நாடி வெளியே போனாங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோடியை நாடி நாடின்னு வெளியே போய் சொன்னாங்களே. ஆனால் நமக்குள்ளவே அதை தேடினீங்கன்னா ஓடி ஓடி மீளுவான் உம்முலேயே அடங்கிடும். எங்கே ஒன்றாலும் அங்கேருந்து தப்பிச்சு ஓடினவன் உனக்குள்ளே தான் வந்து வெளிப்பட்டுருவான். தேடி வந்த காலனும் திகைத்திறந்து போய்விடும். காலம் கூட வந்து குழம்பி போயிடும். கோடி கோடி காலமும் குறைவில்லாது இருக்கிறேன். ஒரு கோடி காலமும் நீங்கள் குறைவில்லை. எவ்வளோ காலம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் அது வரைக்கும் நீங்கள் குறைவில்லாமல் இருக்கலாம். கதெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. கிருஷ்ண பரமாத்மாவை சாகடிக்கணுன்றதுக்காக கம்சன் முயற்சி செய்ய தனக்குள்ளே போய் புகுந்துக்க தன் தலையவே வெட்டிட்டான் அப்படின்லாம் ஆணவத்தை அழிச்சிட்டான். கதைகளும் ஒரு பக்கம் உண்மையை சொல்லும். பட் கதை சொல்கிறவங்க உண்மை சொல்கிறதில்ல. ஆனால் கதைகளுக்குள்ள உண்மையும் பஞ்சு வச்சுக்கிறாங்க. பிணங்குகின்றது எதடா பிரஞ்சை கெட்ட மூடரே, பிணங்களாத பேரொளி பிராணன் அறிவிலி பிராணுக்கோர் இருவினை பிணப்பருக்க வல்லீரேல் பிணங்கில்லாது பெரிய இன்பம் பெற்றிருக்கலாகுமே. பிணங்குகின்றது எதடா, எது பிணத்துது, எது புலம்புது, எது அது இதுன்னு குழப்பம் அடையுது. ஸோ பிணங்குகின்ற மூடரே, பிரஞ்ச கெட்ட மூடரே, நீங்கள் ஒரு பிரஞ்சை உணர்வோடு இல்லை, முழு சுதந்திரம் பெற்ற மனிதராக நீங்கள் இல்லை. பிணங்கில்லாத பேரொளி பிராணனை அறிகிறீர்கள். ஒரு பிணக்கமும் ஒரு புலம்பலும் ஒரு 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 எதிர்ப்பும் இல்லாத ஒரு பிராணனை நீங்கள் அறியவே இல்லை. பிணங்கும் ஓர் இருவினை பிணங்கறுக்க வல்லீர். ரெண்டு வினை இருக்கிறதுனால தான் பிணங்கு இருக்குது, அதை வல்லீரேல் பிணங்கடாத பெரும் இன்பம் பெற்றிருக்கலாம். பிணங்கவே முடியாத புழுக்கமடையாத ஒரு பேர் இன்பத்தை பெற்றிருக்க முடியும் என்றார். மீன் இறைச்சி தின்றது இல்லை அன்றும் இன்றும் வேதியர். மீன் இருக்கும் நீரிலோ முழுவதும் குடிப்பதும். மானிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர். மான் உரித்த தோலிலே மார்பு நூல் அணிவது. மீன் இறைச்சியை சாப்பிட்றதில்லை, ஆனால் மீன் இருக்கிற குளத்துல போய் குளிக்கிறாங்க. அங்கே போய் குளிக்கிறதெல்லாம் குடிக்கவும் செய்கிறாங்க. அதோட மலத்தெல்லாம் அதில் தான் அதில் கழிச்சிருக்கும், அதெல்லாம் குடிக்கிறாங்க. மான் இறைச்சி தின்றதில்லை, மானை சாப்பிட்டதில்லை. ஆனால் அது உரித்த தோல் அந்த முடியிலேருந்து பின்னி மார்பகத்தில் பூணூல் போட்டுக்கிறதெல்லாம் உண்டு. மார்பு நூல் அணிவதும் இதெல்லாம் செய்கிறதும் அதுதானே செய்கிறாங்க. ஆட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர். ஆட்டிறைச்சி அல்லவோ யாகம் நீங்கள் ஆற்றல். மாட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியர். மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறிக்கு இடுவது. ஆட்டிறைச்சி தின்றதில்லை, ஆனால் ஆட்டிறைச்சி தான் யாகம் செய்யறதுக்கெல்லாம். மாட்டிறைச்சி தின்றது இல்லை, ஆனால் மாட்டிறைச்சியை தான் மரக்கறிக்கு. மாட்டோட சாணத்தை உரமாக போடுவோம். அந்த மாதிரி சும்மா கறி சாப்பிடாமல் இருக்கிறதுனாலையோ மாட்டுக்கறி சாப்பிடாமல் இருக்கிறதுனாலையெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றார். அக்கிடீர் அனைந்து பிற்கும் ஆதியாகி நிற்பது. அக்கிடீர் அனைத்து உயிர்க்கும் ஆதியாகி நிற்பது. முக்கிடீர் உமைப்பிடித்து முத்தரித்து விட்டது. மைக்கிடீர் பிதத்திலிருந்து மாண்டு மாண்டு போவதும். முக்கிடீர் உமக்கு நான் உணர்ந்து வித்தது உண்மையே. அக்கிடீர் அனைத்து உயிர்க்கும் ஆதியாகி நிற்பது. அக்கு தான் அந்த ஆயுதம் தான், அந்த ஆயுத எழுத்து தான் எல்லா உயிர்களுக்கும் ஆதியாகி நிற்கிது. முக்கிடீர் யாரும் முக்கிய அதை பெருசாக்கவும் பார்க்கல. மயக்கிடீர் பிறந்திருந்து மாண்டு மாண்டு போகுது. மாண்டு மாண்டு பிறகுறோம், மீண்டும் மீண்டும் பிறகுறோன்றதை பற்றினா ஒரு மயக்கம் உங்களுக்கு ஏற்படவே இல்லை. முக்கிடீர் உமக்கு நான் உணர்ந்தது. நீங்கள் அதை மூழ்கி ஏற்றுக்கோங்க, புரிஞ்சிக்க பாருங்கள், அதுதான் உங்களுக்கு உணர்த்துது. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்துவாறு எங்கனே. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்துவாறு என்ன செய்யதெங்கு இலங்குரும்பை நீர் புகுந்தது என்னனே. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்து கோயில் கண்டபின் வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லை. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்து வாரது எங்கனே. செய்யதெங்கு இளநீர் குறும்பை நீர் புகுந்தது என்னனே. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்து கொண்டு கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லை. இந்த மெய்யகத்தில் ஐயன் புகுந்திருக்கிறாரு, அதுக்கப்புறமா நான் இந்த வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பது. அன்றைக்கி வந்து ரொம்ப பிரச்சனை. மதங்கள் ரொம்ப விளையாடின ஊரில் போய் வெளியே போய் சொன்னால் சாகச்சிருவானுங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நான் மத விமர்சனங்கள் பண்ணேன்ட்டு ஒரு 70 நாள் சிறைச்சாலைக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
அப்போ இந்த முட்டாள் மனிதர்கள் முன்னாடி போய் நீ தாண்டா கடவுள், உனக்குள்ள தாண்டா விசேஷம் இருக்குதுன்னா ஒத்துக்க மாட்டேன்றான். தன்னை ஒத்துக்காமல் ஒருத்தன் கருப்பு சட்டை போட்டுன்னு கடவுள் இல்லைன்னுங்கிறான். தன்னை ஒத்துக்கினான்னா அவனுக்குள்ளே தான் கடவுள் இருக்குதுன்னு அவனுக்கு புரியவே இல்லை. சொன்னவனும் பாவிங்க, கடவுள் வெளியே எங்கே இருக்குது, மதம் இருக்குது, மட்டை இருக்குதுன்னு சொல்லி ஜாதியை ஏற்றத்தாழ்வு சொன்ன உடனே ஜாதியை ஏற்றத்தாழ்வுகளை எதிர்க்கிறதா சொல்லி கடவுள் இல்லைன்றது தான் பெருசாக பேசிக்கிறான். ஜாதி இல்லைன்னு சொல்லி ஒரு கூட்டமே உருவாகிறான். கருப்பு சட்டை போட்ட பேர் கூட ஜாதியோட தான் பேசுகிறான், பிணங்குறான், ஜாதியில் தான் திருமணத்தை முடிச்சுக்கிறான். இங்கே நம்ம எல்லாத்தையும் பார்த்துன்னு வெளிப்படையாக இணைய போகுது உலகம். எல்லா விஷயமும் எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருது. என் விஷயமே எல்லாருக்கும் போய் சேர்ந்தால் எல்லோரும் நல்லா இருக்கலாம். அவர்களுக்குள்ளே தான் கடவுள் இருக்குதுன்னு ஆயிடுச்சானா அவரவர்கள் அவர்கள் ஒழுக்கமாக தான் வச்சுக்க பார்ப்பாங்க. வாரம் வாரம் நான் அப்பப்போ ரெண்டு ரெண்டு வீடியோ, ரெண்டு ரெண்டு பாட்டை மட்டுமே வீடியோ போட்டிருந்தேன். இந்த முறை 10 பாட்டு 10 10ஆக போடலான்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து லைவில் வரீங்க, 2 பாட்டு மட்டுமே போட்டு போயிடுறேன், திரும்ப நான் லைவில் இருக்குன்னா இல்லையான்னு பார்க்கல. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முயற்சி. அதனால் பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. நான் போட்டவுடனே லைவில் வந்த எல்லாருக்கும் நன்றி. தனித்தனியாக பேர் சொன்னால் எல்லார் பேரும் சொல்லலைன்னா ஒரு பேரை மறந்துட்டேன்னா தப்பாக போயிடும். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. கடவுள் நம்ம எல்லோரும் நல்லா வச்சுருக்கட்டும். எல்லாருக்குள்ளும் இருந்து நல்லா இருக்க தான் சொல்லுது. சமூக ஒழுக்கம் தான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணியிருக்குது. சமூக சரியாக புரிஞ்சுக்கிறது பாடத்திட்டங்களை வச்சு பாடம் நடத்தினுக்கிறேன். தன்னைத்தானே அறியறதுக்கான பயிற்சிகள் தான் இதில் சொல்கிறேன். மூலமாம் குலம், அக்கிடீர், முக்கிடீர்ன்றதெல்லாம் பயிற்சி. இந்த பயிற்சிகள்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தர முடியும். ஏற்கனவே என்கிட்ட நிறைய பேர் பயிற்சி எடுத்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். அவங்க மூலமாக நீங்கள் வந்து இந்த ரகசியத்தை என்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் நல்லா இருப்போம். பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. நன்றி, வணக்கம்.